Hi friends, welcome to my channel. School எல்லாம் ரீஓப்பன் ஆயாச்சு. குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக கொடுக்கணும், குயிக்காகவும் நம்ம செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அந்த மாதிரி ரெசிபீஸில் இதுவும் ஒன்று. நல்ல ஹெல்த்தியான ரெசிபி, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். லஞ்சு பாக்ஸுக்கு ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷனான ஒரு ரெசிபி. குயிக்காகவும் செஞ்சிடலாம், இன்க்ரீடியன்ஸும் கம்மி. ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், 3 பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் கசகசா, 6-7 முந்திரி பருப்பு ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து இந்த 3 பச்சை மிளகாய், கட் பண்ண வெங்காயம், தேங்காய், ஊற வச்ச முந்திரி பருப்பு, கசகசா, இது எல்லாத்தையும் நல்ல ஒரு திப்பி இல்லாத ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம செய்ய போகிற டிஷ்ஷுக்கு இதுதான் மெயினு. அதனால் இதை நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போது அடுப்பில் வந்து ஒரு கடாய் வச்சுக்குங்க. கடாய் வச்சு ஒரு 3-4 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்குங்க. நான் ஓவர் நைட் ஊற வச்ச கொண்டக்கடலை ஒரு 50 கிராம் எடுத்திருக்கேன். அரை உப்பு போட்டு வேக வச்ச கொண்டக்கடலை அது. இது மீல் மேக்கர் வெந்நீரில் கொதிக்க வச்சு 2-3 டைம் வாஷ் பண்ணி நல்லா புழிஞ்சிட்டு ரெண்டையும், இது 50 கிராம் அது 50 கிராம் ரெண்டும் எடுத்துருக்கிறேன். அதோட மெஷர்மெண்ட் அளவுகளை தான் நான் சொல்லியிருக்கிறேன். இப்போது எண்ணெய் காஞ்சதும் கடாயில் ஓல் ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா ஃப்ளேவர் வந்ததுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்து ஸ்லைஸாக, அது கொஞ்சம் வதங்கின உடனே கிளாஸியாக 2 பச்சை மிளகாய், நம்ம காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கோம், காரம் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப. எல்லாம் அது கொஞ்சம் வதங்கி பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம இந்த ரெடி பண்ணி வச்சுருக்கிற மீல் மேக்கரையும் கொண்டக்கடலையும் அதுக்குள்ளே சேர்த்து அதையும் வந்து ஒரு நிமிஷம் நல்லா ஒன்று சேர்கிற மாதிரி வதக்கி விட்டுடுங்க. வதக்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு இந்த பச்சை ஃப்ளேவர் போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுடுங்க. வதக்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலாவை அதுக்குள்ளே சேர்த்து அதையும் ட்ரையாக இருக்கும்போதே மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிறதுக்கு ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுடுங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கிங்க, அடி பிடிச்சிடும் இல்லைன்னா. சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு ஒரு 3/4 டம்ளர் தண்ணி, நம்ம மிக்சி கழுவுன தண்ணியை அதுக்குள்ளே சேர்த்துக்குங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுத்து ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் எல்லாம் ஒன்று சேர்ந்து பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கொதிக்க விட்டுடுங்க. கொதிக்க வச்சதுக்கப்புறம் 2 தக்காளியை கட் பண்ணி அதில் சேர்த்துக்குங்க. தக்காளி வதக்க வேணாம், இந்த ஸ்டேஜில் தான் சேர்க்கணும். டேஸ்ட்டை வந்து உங்களுக்கு இது வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். தக்காளி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நீங்கள் மூடி போட்டு அதை வந்து விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கிரேவி கிடச்சிரும். ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இது பார்த்திங்கன்னா நீங்கள் நல்ல புசு புசுன்னு பூரி கூட குழந்தைங்களுக்கு உங்களுக்கு என்ன பிடிக்குமோ லஞ்சு பாக்ஸுக்கு பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இது வந்து ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷன். புலாவுக்கும் ஒரு நல்ல பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். ரொம்ப குயிக்காக வீட்டில் உள்ள இன்க்ரீடியன்ஸை வச்சு செய்யக்கூடியது.
டைம் ரொம்ப எடுக்காது. நீங்கள் வந்து கொண்டக்கடலை மட்டும் மொதல் நாள் நைட்டு ஊற வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஹெல்த்தியாக கொடுத்த ஃபீலிங்கும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.